ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகிய தனி வீடு பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரெல்லாம் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேர் A to Z Chennai real estate தாங்க. ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோ வேணும்னா கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிச்சுன்னா தொடர்ந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோவூர் பாபு கார்டனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இங்கே டிமார்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200-300 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து நியர்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோடு ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸில் பஸ் போகிற ரோடு வந்துருங்க. குன்றத்தூர் டு மாங்காடு ரோடுல இருந்தும் உங்கள் கனெக்டிவிட்டி இருக்குங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல சூப்பரான ஒரு எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2000 square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா 95 lakhs. நல்ல ஒரு டீசெண்டான கரெக்டான ப்ரைஸ் தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷன் ஸ்டைல் பார்த்துருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதை தாண்டி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹைட் தூக்கியே வந்து இந்த வீடு இருக்குங்க. ஸோ கார் பார்க்கிங்கே நல்லா ஹைட்டாகவே பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் டியூப் பிளார்ல கேட் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 3D இது டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு டீ குட்ல பண்ணியிருக்காங்க. சேஃப்டி கிரில் பண்ணியிருக்காங்க. டீ குட் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தை பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து ஹால்ல இருந்து உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் ஒரு இது இருக்கு. ஃபுல்லாக ஹால்லையும் வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து இன்டீரியர் ஒர்க் கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு இருக்குங்க. அக்னி மூலையில கிச்சன் இருக்குங்க. கிச்சன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 12ன்ற சைஸ்ல இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. டிவி யூனிட் இங்கே வந்துருங்க படிக்கட்டு கீழே. இங்கேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வருதுங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. இது காமன் பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு டிசைனர் பெயிண்டிங் மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக ஒரு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9க்கு 12ன்ற மாதிரி இதுல ஒரு செட் பேக்கும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. செட் பேக் வந்து 3 அடி செட் பேக் வந்து அழகாவே இருக்குங்க. இதுல ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்ல இந்த ஃபர்னிஷிங்லாம் முடிஞ்சிருங்க. ஸோ இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு ஒரு கஸ்டமர்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இன்னொரு வீடு உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிடும். அப்புறம் வேற வீடு தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே படிக்கட் சைஸ் பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்கு. நல்ல ஒரு பெரிய பீரோவே நீங்கள் தூக்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அழகாக வந்து சைஸ் வந்து பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. சைடில் எல்இடி ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் எஸ்எஸ்ல ஹேண்ட் ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒரு செட்டப்பு. இங்கேயும் டிவி வச்சுக்கலாம், அதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லாவே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோரு நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு அழகான ஒரு டிசைனர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14 சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் ஃபுல்லாக ட்ராயரோட உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூமு. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருவாங்க. வாங்க போயிட்டு நம்ம தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் ஒரு அழகான ஒரு கிளாசி ஃபினிஷில் ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம் தாங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபால் சீலிங் வந்து ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு பாருங்க, மொத்தம் எத்தனை கபோர்டு பாருங்க. இங்கே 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 எல்லா கபோர்டுங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் கட்டு கட்டா பணத்தை வந்து அழகாக அடுக்கி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு அழகான ஒரு டிசைனர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. இதில் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு, அதுலேயும் சீலிங் வரைக்குமே பண்ணியிருக்காங்க. 5க்கு 7ன்ற சைஸில். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லாபி ஏரியா. இங்கேயும் நல்லா இருக்கு. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்களாக இருக்க பகுதி தான். நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களா, அதான் வந்து டிமார்ட் வரப்போகுதுங்க. அது கட்டிட்டு இருக்காங்க. ஸோ டிமார்ட் வந்தால் இன்னும் சூப்பரான கம்மியான விலையில நீங்கள் பொருட்கள் எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். இங்கேருந்து பஸ் ஸ்டாப் நியர்பை எல்லாமே வந்து உங்களுக்கு நியர்பையில் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை நான் மறுபடியும் சொல்கிறேன், A to Z Chennai real estate பார்த்துங்க. கோவூர், போரூர், மாங்காடு, குன்றத்தூர், பல்லாவரம், பொழிச்சலூர் இந்த எல்லா ஏரியாலையும் நம்ம வந்து சவுத் சைடில் ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். இண்டிவிஜுவல் ஹவுசஸ் பண்ணுறோம், லேண்ட் பண்ணுறோம், அப்பார்ட்மெண்ட்ஸ் பண்ணுறோம். எல்லா டைப் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.